மீண்டும் ஒரு ஸ்போர்ட்ஸ் காணொலி வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐசிசி டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடரில் மேலும் இரண்டு போட்டிகள் நேற்றைய தினம் நிறைவடைந்தன. முதலாவது போட்டி இந்திய ரசிகர்களுக்கு மிக முக்கியமான போட்டியாக அமைந்தது. அந்த போட்டியிலே நியூசிலாந்து அணி ஆப்கானிஸ்தான் அணியை எதிர்த்தாடியது. இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி பெறும் பட்சத்திலே இந்தியாவுக்கான அரையிறுதி வாய்ப்புகள் பிரகாசமாக இருந்தது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் அணி முதலில் துடுப்பாட்டத்தை தீர்மானித்தது. அந்த வகையிலே நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்று இருபத்தி நான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டது. அணி சார்பாக நஜீபுல்லா ஜாத்ரான் மிக சிறப்பான முறையிலே துடுப்பெடுத்தாடி இருந்தார். நாற்பத்தி எட்டு பந்துகளை மாத்திரம் எதிர்கொண்டு எழுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஏனைய வீரர்கள் சரியான முறையிலே பிரகாசிக்கவில்லை. பந்துவீச்சை பொறுத்தவரையிலே நியூசிலாந்து அணியின் வேக பந்து வீச்சாளர்கள் வல்லமையாக சிறப்பாக பந்து வீசி வருகின்றனர். நேற்றைய போட்டியிலும் கூட ட்ரெண்ட் போல்ட் நான்கு ஓவர்கள் பந்து வீசி பதினேழு ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளையும், டிம் சவுத்தி நான்கு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி நான்கு ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றிக் கொண்டனர். நேற்றைய போட்டியில் நியூசிலாந்து அணியின் களத்தடுப்பு மிக அபாரமாக அமைந்திருந்தது. பல பிடியெடுப்புகளை சிறப்பாக பிடியெடுத்தார்கள். எனவே நியூசிலாந்து அணி களத்தடுப்பில் பத்து அல்லது பதினைந்து ஓட்டங்களை கட்டுப்படுத்தியது என்றே சொல்லியாக வேண்டும். பதிலாட்டத்தை ஆரம்பித்த நியூசிலாந்து அணி பதினெட்டு தசம் ஒரு ஓவர்கள் நிறைவில் இரண்டு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து இலகுவாக இலக்கை அடைந்தது. அந்த அணி சார்பாக கேன் வில்லியம்சன் ஆட்டமிழக்காமல் மிக அபாரமாக துடுப்பெடுத்தாடி நாற்பது ஓட்டங்களையும், டெவோன் கோன்வே ஆட்டமிழக்காமல் முப்பத்தி ஆறு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். பந்துவீச்சை பொறுத்தவரையிலே ராஷித் கான், முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டினை கைப்பற்றிக் கொண்டனர். போட்டியின் நாயகனாக ட்ரெண்ட் போல்ட் தெரிவு செய்யப்பட்டார். இந்த வெற்றியின் மூலம் நியூசிலாந்து அணி குழு இரண்டில் இருந்து பாகிஸ்தான் அணியுடன் அரையிறுதி வாய்ப்பை உறுதி செய்து கொண்டது. இரண்டாவது போட்டி ஷாஜா மைதானத்திலே நடைபெற்றது. இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி ஸ்காட்லாந்து அணியை எதிர்த்தாடியது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி முதலில் துடுப்பாட்டத்தை தீர்மானித்தது. பாகிஸ்தான் அணியில் நேற்றைய போட்டியிலும் எந்த மாற்றங்களும் இடம்பெறவில்லை. ஸ்காட்லாந்து அணியில் ஹம்சா தாஹிருக்கு கன்னி வாய்ப்பு வழங்கப்பட்டது. முதலில் துடுப்பெடுத்தாடிய பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் நான்கு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்றி எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பாகிஸ்தான் அணி சார்பாக அணித்தலைவர் பாபர் அசாம் மிக அபாரமாக துடுப்பெடுத்தாடி இருந்தார். அறுபத்தாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பாபர் அசாம் இந்த தொடரிலே பெற்றுக்கொள்ளக்கூடிய நான்காவது அரைச்சதமாக நேற்றைய அரைச்சதம் பதிவு செய்யப்பட்டது. முகமது ஹபீஸ் மிக அதிரடியாக தொடர்ந்தார். பதிலாட்டத்தை ஆரம்பித்த ஸ்காட்லாந்து அணி ஆரம்பம் முதலே தடுமாறி இருந்தது. பாகிஸ்தான் அணியின் வேக பந்து வீச்சாளர்கள் எனவே இந்த போட்டியில் எழுபத்தி இரண்டு இருந்தார், ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்து நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஏனைய வீரர்கள் சரியான முறையிலே பிரகாசிக்கவில்லை. பாகிஸ்தான் அணி சார்பாக சுழல் பந்து வீச்சாளர் ஷதாப் கான் நேற்றைய போட்டியில் அசத்தியிருந்தார். நான்கு ஓவர்கள் பந்து வீசி பதினான்கு ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளையும், வேக பந்து வீச்சாளர்கள் ஷஹீன் ஷா அஃப்ரிடி, ஹாரிஸ் ரவுஃப், ஹசன் அலி ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டினையும் கைப்பற்றிக் கொண்டனர். போட்டியின் நாயகனாக ஷோயிப் மாலிக் தெரிவு செய்யப்பட்டார். இன்றைய தினம் இந்திய மற்றும் நமீபியா அணிகளுக்கான போட்டி நடைபெறவிருக்கின்றது. சூப்பர் டுவெல் சுற்றில் இறுதிப் போட்டியாக இந்த போட்டி அமைந்திருக்கின்றது. இந்த போட்டி சம்பந்தமான தகவல்களுடன் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.